சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். என்று குருவை பற்றி ஒரு முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதாவது மகாபாரதத்திலே சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணன் மற்றும் அவருடைய நண்பர் குசேலர் என்று சொல்லக்கூடிய சுதாமா. குசேலர் துவாரகைக்கு வருகின்றார். துவாரகைக்கு வருகின்ற பொழுது பகவான் கண்ணனை தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு வருகிறார். அப்பொழுது வெளியே உள்ள காவலாளிகளிடம் கேட்கிறார், நான் பகவானை சந்திக்க வேண்டும், நாங்கள் குருகுலத்திலே ஒன்றாக கல்வி பயின்றோம் அப்படி என்று சொல்லி கேட்கிறார். ஆனால் உடனே பகவானிடம் வந்து அந்த காவலாளிகள் வந்து சொல்கிறார்கள். அப்பொழுது சொல்லுகின்ற பொழுது பகவான் சொல்லிவிட்டு தானே முதன் முதலாக வேகமாக ஓடி வருகிறான் அந்த காவலாளிக்கு முன்னால். துவாரகையிலே கிருஷ்ணன் அந்த சுதாமாவை கட்டி அணைத்து ரொம்ப சந்தோஷப்படுகிறார். வா நண்பா என்று எல்லாம் பேசிக்கொண்டு ரொம்ப விசாரித்துக் கொள்கிறார். அப்பொழுது ஒரு நல்ல விஷயத்தை பகவான் சொல்கிறார். அது என்னவென்றால், சுதாமா, நீ பரம தரித்திரனாக இருக்கிறாய், ஏழையாக இருக்கிறாய், பணங்கள் காசு இல்லாமல் இருந்தாலும் உன் மனதிலே சற்றும் சாந்தி குறையவில்லை. நான் துவாரகாதீசனாக இருந்தாலும் செல்வத்திற்கெல்லாம் அதிபதியாக இருந்தாலும் என் சாந்தியும் குறையவில்லை. காரணம் என்னவென்றால், அது அன்று நாம் குருகுலத்தை முடித்துவிட்டு கல்வி பயின்று முடித்துவிட்டு கிளம்பும் பொழுது அந்த குருநாதர் சொன்னாரே, சாந்திபினி மகாத்மா, அவருடைய ஒரு ஆசீர்வாதம் தான். காரணம் என்ன என்றால், ஒரு குருவின் அனுக்கிரகம் இருந்தால் ஏழையோ பணக்காரனோ மனதிலே சாந்தி குறையாமல் இருக்கும் என்பதை பகவான் மகாபாரத கதையிலே மூலமாக சொல்லுகின்றார் என்பதுதான் உண்மை. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.